Osteogenesis imperfecta அப்படின்னா என்னன்னு சமீபத்தில் ஒரு நண்பர் கேட்டிருந்தாருங்க. இதனுடைய விளக்கம் இம்பர்ஃபெக்ட்லி ஃபார்ம்டு போன் அப்படின்னா தமிழ்ல எலும்பு உருவாவதில் ஏற்படும் குறைபாடு தாங்க. ஏன் இப்படி ஏற்படுது அப்படின்னாங்க, மரபணுல ஏற்படக்கூடிய மாற்றம் காரணமாக இவர்களுக்கு எலும்புல இருக்க வேண்டிய கொலாஜன் முறையா உருவாகாதுங்க. இந்த கொலாஜன் முறையா இருந்தாதான் அதன் மேல வந்து கால்சியம் மற்றும் பாஸ்பேட் படிமனாகி எலும்புகளை உறுதியாக வச்சுக்கும். இந்த காரணத்தினால இவர்களுக்கு எலும்புகள் ரொம்ப மெல்லிசா ஈஸியா வளையக்கூடிய தன்மையா, அது மட்டும் இல்லாம கீழே விழுந்தாலே வந்து எளிதில் உடையக்கூடிய தன்மையா வந்து உருவாகுங்க. இந்த காரணத்தினால அவங்க லேசா தடுக்கி விழுந்தா கூட எலும்பு முறிவு நாலஞ்சு இடத்துல அவங்களுக்கு ஏற்படுங்க. இதை கம்ப்ளீட்டா சரி செய்ய முடியாதுங்க. அவங்க கீழே விழுந்தாலும் வந்து உடையாமல் இருக்க பிரேசிங் வந்து யூஸ் பண்ணலாம். இல்ல ஃப்ராக்சர் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஃப்ராக்சருக்கான சிகிச்சை முறைகளை நம்ம செய்யலாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு பிஸ்பாஸ்பனேட் வகையான மருந்துகள் வந்து கொடுப்பதால போன் ரிசாப்ஷனுடைய ரேட்டை குறைக்க வச்சு அவங்களுக்கு சீக்கிரமா எலும்பு முறிவு ஏற்படாம பாதுகாக்கலாம். மற்றபடிக்கு இதை கியூர் செய்ய முடியாது.